Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்து பாடங்கள்ல அத்தியாயம் 16 இப்போ பார்க்க போகிறோம். Tha' Kokki. அதில் ஒரே ஒரு பார்ட் தான் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து இப்போ பார்த்துடுங்க.
வணக்கம். நம்ம இர் இல் கொக்கி, அது ஆரம்பத்துல போடக்கூடிய ஒரு சிறிய கொக்கின்னு பார்த்தோம். இன்ஃபேக்ட் சொல்ல போனா அதே இர் இல் கொக்கிங்கிறத ஆங்கில சுருக்கெழுத்துலையும் பார்ப்போம். பட் ஆங்கில சுருக்கெழுத்துல இல்லாத ஒரு ஆரம்பத்தில் போடக்கூடிய பெரிய கொக்கி அப்படிங்கிறது தமிழ் சுருக்கெழுத்துல இப்ப பார்க்கலாம். அத்தியாயம் 16, Tha' Kokki. இது எப்படி போடுறோம்? தாங்கிற சவுண்டுக்காக யூஸ் பண்ண போறோம். நேர்கோடுகளுக்கு மட்டும், அப்ப வளைவு கோடுகளுக்கு இல்லை. நேர்கோடுகளுக்கு ஆரம்பத்திலோ நடுவிலோ பெரிய கொக்கியா, அதுதான் மெயின். அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பெரிய ஹூக்கா போடணும், பெரிய கொக்கியாக பயன்படுத்தப்படும். அப்ப ஆரம்பத்துல போடலாம் அப்படின்னா எந்த வாட்டத்துல போடுவோம்? ஆரம்பத்தில் வலது வாட்டம். இந்த வலது வாட்டத்துல தான் நம்ம ஏற்கனவே இரு கொக்கியை பார்த்திருக்கோம். சோ அது என்ன பண்ணிருப்போம்னா சின்ன கொக்கியா போட்டோம், இது பெருசா போட்டோம். அப்ப இப்படி சின்னதா போட்டா அதை பருன்னு படிச்சோம். ஆனால் இங்க நம்ம போடுறது பெரிய கொக்கி. அந்த சின்ன கொக்கி போடும்போது பருன்னு படிச்சோம்னா இப்புக்கு அப்புறம் இருன்னு படிச்சோம். ஆனால் இங்க இந்த இத்த படிச்சுட்டு தான் அடுத்த மெய்க்குறிய படிப்போம். அப்ப இத்து Tha' Kokki இப்பு, Tha' Kokki இப்பு, Tha' Kokki இட்டு இட்டு, Tha' Kokki இச்சு இச்சு, Tha' Kokki இக்கு இக்கு, Tha' Kokki இருக்கு, இப்படி போடுறோம். மற்றதுக்கெல்லாம் ஏற்கனவே கொக்கி இருக்கிறதுனால Tha' Kokki போட முடியாது. சோ இப்ப வேர்ட்ஸ்ல பாருங்க, தப்புன்னு வருது. அப்ப இந்த த சவுண்ட் எதோட சேருது? அப்ப எப்படி போடுவோம்? Tha' Kokki பெருசா போட்டுட்டு இப்ப போடணும். நம்ம Tha' Kokkiய போட்டுட்டு அப்ப எதை முதல்ல படிக்கணும்? சுழி மாதிரி இத்து சவுண்ட தான் முதல்ல படிக்கணும். அப்ப இத்து சவுண்ட் ஆக்சுவலா Tha' Kokkiன்னு சொல்றோம், அதனோட சவுண்ட் என்னன்னா இத்து. அப்ப இத்தோட ஆ சேர்ந்துருக்கு. அப்ப இந்த இடத்துல ஆ வரும்.
இத்து அ இப்பு உ தப்பு. தபால். இத்து அ இவ்வு இல் தபால். தடி. Tha' Kokki பெருசு டி த டி தடி. தச்சு. Tha' Kokki ச த சோட உ தச்சு. தக்க. Tha' Kokki இக்கு. அப்ப இக்குக்கு முன்னாடி தான் ஆ வருது, அதனாலதான் இங்க போடுவோம். இத்து பிளஸ் அ இக்கு பிளஸ் அ தக்க. தரை. Tha' Kokki இரு. இதோட என்ன பண்ணணும்? ஜாயிண்ட் ஆகி சேர்த்துடணும். தரை. சோ நம்ம பார்த்தது ஆரம்பத்துல வலது வாட்டத்துல பெரிய கொக்கி போட்டா அது தாங்கிற சவுண்டுக்கு அப்படிங்கறத பார்த்துட்டோம். நடுவில் உண்டு அப்படின்னா நடுவில் எந்த அர்த்தத்துல சொல்றான்? நடுவுல வரக்கூடிய இத்து சவுண்டுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக் வரணும், அப்பதான் போட முடியும். ஏன்னா இது நம்ம போடுறதே என்ன, நேர்கோடுகளுக்கு மட்டும்தான். சோ நேர்கோடுகளுக்கு வலது வாட்டத்துல ஆரம்பத்துல போட்டோம். அப்ப நடுவுல போடுறதா இருந்தால் அதே நேர்கோடுகள் அந்த இத்தை அடுத்து வரணும். அப்ப நடுவுல வர இத்து சவுண்டுக்கு அப்புறமா இப்ப இந்த இடத்துல கைத்தறி அப்படின்னா இத்து சவுண்டு போட போறோம். தாக்குட்டி எந்த ஸ்ட்ரோக்குக்கு போட போறோம்? இருங்கிற மெய்க்குறிக்கு போட போறோம். அப்ப இருங்கிற மெய்க்குறி என்ன? ஒரு நேர்கோடு, அதனாலதான் நடுவுல போட முடியும். அப்ப இத்து கை பின்னாடி இப்படி போகணும் அந்த தாக்கொக்கியை காமிக்கிறது. அப்ப இந்த இடத்துல இருக்குது தாக்கொக்கி. அப்ப கை தறி குட்டியா போச்சுன்னா இக்ஷா ஆயிடும், கவனிச்சு எழுதணும். பதிப்பு. அப்ப பாருங்க இத்து சவுண்ட் வருதா? பின்னாடி வந்து ஒரு நேர்கோடு, இங்கேயும் பின்னாடி நேர்கோடு, இங்கேயும் நேர்கோடு, அதனாலதான் நடுவுல இதை போடுறோம். முப்பு தாக்கொக்கிய போட்டு இப்பு பதிப்பு. அனுதாபம். ஆசிபிள் போடுறோம். இன்னு தாக்கொக்கிய போட்டு இவ்வு இம்மு அனு. இப்ப இந்த இடத்துல கவனிங்க, அனுதாபம். அப்ப இந்த இத்துக்கு முன்னாடியே இந்த ஊ சவுண்ட் வந்துடும், அதுக்கப்புறம் இத்துக்கு அப்புறம் ஆகும். அதனால இந்த இடத்துல இங்கேதான் போடுறோம் அனுதாபம். மூதறிவு இம்மு போடுறோம்.
Tha' Kokki இரு, இவ்வு, மூ. அப்ப இங்கேயும் அதே மாதிரி தான் மூ த ரி வு. அவதூறு. ஆ சிம்பல் இவ்வு, Tha' Kokkiய இருக்கு போடுறோம். ஸோ உள்ள காமிக்கணும். அவதூறு. நடுவில் போடுறதுனாலும் என்ன அர்த்தங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நடுவுல வரக்கூடிய இட்டுக்கு பின்னாடி ஒரு நேர்கோடு வந்தால் மட்டுமே Tha' Kokki போடப்படும். அப்ப வளைவு கோடுகளுக்கு இல்லையா? இல்லை. அதுல ஒரே ஒரு எக்ஸெப்ஷன், இல்லுக்கு மட்டும்தான் Tha' Kokki காண்பிக்கப்படும். அப்ப வளைவு கோடுகளுக்கு Tha' Kokki இல்லை. அப்ப இல்லுக்கு மட்டும் Tha' Kokki காண்பிக்கப்படும்னா எப்படி போடுவோம்? தலைவி. அப்ப இல்லுக்கு இப்படி பெரிய கொக்கி அப்படி போட்டு, இப்ப ஏன் அந்த மாதிரி வருது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே இரு கொக்கிகள் பார்த்தோம் இல்லையா? அந்த இரு கொக்கியில எல்லா ஸ்ட்ரோக்ஸ்க்கும் ஆரம்பத்துல ஒரு சிறிய கொக்கியை போட்டா வலது வாட்டத்துல இரு, இடது வாட்டத்துல போட்டா இல்லுன்னு நேர்கோடுகளுக்கு பார்த்தோம். வளைவு கோடுகள் எடுக்கும் பொழுது ஒரு சிறிய கொக்கி உட்புறமாக சின்னதா போடணும்னு சொன்னோம். அதே சமயம் பெருசா போட்டாதான் இல் கொக்கின்னு படிச்சோம். அதுல ஏற்கனவே இல்லுக்கு எந்த கொக்கியும் அங்க நம்ம பார்க்கல. அதனாலதான் இப்ப வந்து பெரிய கொக்கிய இத்து, அதாவது த சவுண்டுக்காக பயன்படுத்தலாம். தலைவி, தோல்வி. அப்ப என்ன பண்ணுவோம்? இத்து, இல்லு, இவ்வு, தோல்வி. தலை, இத்து, இல்லு, ஜாயினை, தலை. அடுத்தது ஆரம்ப உயிர்க்குறிகளுடன் போடலாமா Tha' Kokkiய? அகெயின் அந்த ஆரம்ப உயிர்க்குறின்னு சொல்லும் பொழுது ஆரம்ப உயிர்க்குறிக்கு பின்னாடி என்ன வரணும்? தா சவுண்டு வரும். அதுக்கு பின்னாடி வரக்கூடியது என்னவா இருக்கணும்? நேர்கோடா இருக்கணும். அப்பதான் போடலாம். அப்ப ஊங்கிற ஆரம்ப உயிர்க்குறி நடுவுல இத்து சவுண்டு, பின்னாடி வந்து ஒரு நேர்கோடு, அதனால போடுறோம். அப்ப ஊ போட்டுட்டு Tha' Kokkiயை இப்படி காமிச்சு உதடு, உதரம், ஊ போடுறோம். Tha' Kokkiயை போட்டு இரு, இம்மு, உதரம். கவனி கொடுத்துருக்கு. அப்படின்னா எல்லாத்துலயும் இருக்க இதுலயும் தான் உயிர்க்குறி வந்திருக்கு. ஆரம்பத்துல உயிர்க்குறி வந்திருக்கு, நடுவுல இத்து வந்திருக்கு, பின்னாடி நேர்கோடு வந்திருக்கு. ஆனா இதுல பாசிபிலிட்டி இருக்கா? நீங்க ஆ இப்படி போட்டு Tha' Kokki போட்டு இதுன்னு போட முடியுமா? போடக்கூடாது, அது தப்பு. அப்ப எப்படி போடணும்? உள்ளாகும் ஆ, இது, இத்து, இக்கு இம் அதிகம். அதே மாதிரிதான் அதிர்ச்சியும். அ இது இரு இச்சு அதிர்ச்சி. ஸோ போட முடியாத இடத்தில் முழுவதுமாக போட்டோம். அடுத்தது வளைவு கோடுகளுக்கு Tha' Kokki இல்லாததால் இல்லுக்கு மட்டும் ஒன்று போட்டுட்டோம். அப்ப வளைவு கோடுகளுக்கு Tha' Kokki இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது முழுவதுமாக எழுதப்படும். ஏன்னா முக்காவாசி பாத்தீங்கன்னா இப்ப தீனி அப்படின்னா உடனே நான் Tha' Kokki என்ன போட்டா அது நல்லா ஆயிடும். அதனால என்ன பண்ணுவோம்? இத்து என்ன தீனி. தீமை Tha' Kokki போட்டா மல்லுன்னு ஆயிடும். அதனால இத்து இம் தீமை. தீவு இத்து இவ். அப்ப இது வளைவு கோடுகளுக்கு Tha' Kokki இல்லை. அடுத்தது இது கீழே வரக்கூடிய தனி குறிச்சொற்கள் என்ன? தாக்கொக்கியோட டி அதாவது இட்டு, அத லைனுக்கு மேல எழுதினா தடவை. தாக்கொக்கியோட இட்டு அதோட சிறிய சுழி ஃபைனலா இம் அப்படி வரியினூடே எழுதினா திட்டம். தாக்கொக்கியோட இரு லைனுக்கு மேல வரிக்கு மேல எழுதினா தகராறு. இது தனிக்குறி சொற்கள் இருக்கு. அடுத்தது சுருக்கங்கள் என்ன இருக்குதுல? சுருக்கங்கள் வினை சுருக்கங்கள் எல்லா அத்தியாயத்திலையும் வரும். ஆனால் இந்த அத்தியாயத்துல சுருக்கங்கள் மட்டும்தான், வினை சுருக்கங்கள் இல்லை. அப்ப சுருக்கங்கள் என்ன? Tha' Kokki இக்கு இரு தக்கவாறு, இக்கு இட்டு சிறிய சுழி இட்டு குடிசை தொழில், இது வரியினுடைய இட்டு எழுதணும். தாக்குக்கி யால், தாக்குக்கி யால் அதாவது ரெண்டு தாக்குக்கியோட இங்கு சேர்த்து ரெண்டு தடவை போட்டா தலைமுறை தலைமுறையால். உங்களுக்கு இந்த தலைமுறை தலைமுறையால் வரைக்கும் இருக்கும். இப்ப அடிஷனலா நான் ஒண்ணு சொல்றேன். தலைமுறை தலைமுறையாக அப்படின்னு வந்துச்சுன்னா அதே தாக்குக்கியல் தாக்குக்கியல் போட்டு ஆக போட்டுருணும். தலைமுறை தலைமுறையாக. அப்ப தலைமுறையாய் தலைமுறையாக ரெண்டுமே நம்ம பேசேஜ்ல திருப்பி எழுதும் போது தப்பு பண்ணினா ஒரு அரை மார்க் போயிடும். அதுக்காக அதை அவாய்ட் பண்ணலாம், அதுக்காக இப்படி எழுதுறோம். ஸோ இப்ப நம்ம பார்த்தது Tha' Kokki இதுக்கு கீழே உள்ள வேர்ட்ஸை எழுதி கரெக்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. தென் சுருக்கங்கள் தனிக்குறி சொற்கள் ரெண்டையும் எழுதுங்க. வினை சொற்கள் இதுல இல்லை. அதுக்கு கீழே இருக்கிற பேசேஜை எழுதி கரெக்ட் பண்ணி ஃபில்அப் பண்ணிக்கோங்க. Thank you all.